கோவையில் ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பி எஸ் ஜி கோப்பைக்கான ஆண்கள் அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் வரும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெறுகின்றது. இதுகுறித்து பி எஸ் ஜி கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் கோபாலகிருஷ்ணன், P S G sports club தலைவர் டாக்டர் ருத்ரமூர்த்தி மற்றும் செயலாளர் பழனிசாமி ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக P S G sports club சார்பில் ஆண்கள் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆண்டு ஐம்பத்தி ஒன்பதாவது கூடைப்பந்து போட்டிகள் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஐந்து நாட்கள் பி எஸ் ஜி இன்ஜினியரிங் கல்லூரி உள் விளையாட்டு அரங்கில் நடைபெறுகின்றது. இதில் அகில இந்திய அளவில் மிகச் சிறந்த எட்டு ஆண்கள் அணி தேர்ந்தெடுக்கப்பட்டு இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டு முதல் மூன்று நாட்கள் சூழல் முறையிலும், பின்பு ஒவ்வொரு முதல் இரண்டு இடங்கள் பெறும் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். அதில் வெற்றி பெறும் அணிகள் இறுதிப் போட்டியில் விளையாடுவார்கள். சென்னை இந்தியன் வங்கி அணி, பெங்களூரு பேங்க் ஆஃப் பரோடா அணி, புதுதில்லி இந்திய விமானப்படை அணி, கோவை ராஜலட்சுமி ஹெச் எஸ் ஏ போன்ற அணிகளும், பி பிரிவில் புதுதில்லி இந்திய ராணுவ அணி, சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அணி, லோனாவாலா இந்திய கப்பல் படை அணி, கேரளா மாநில மின்சார வாரிய அணிகள் உட்பட எட்டு அணிகள் கலந்து கொள்கின்றன. வெற்றி பெறும் அணிகளுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் மற்றும் பி எஸ் ஜி சுழல் கோப்பையும், இரண்டாம் பரிசாக ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் மற்றும் கோப்பை, அரையிறுதிப் போட்டியில் மூன்றாம் இடம் பெறும் அணிக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் நான்காம் இடம் பெறும் அணிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் மற்றும் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் பரிசாக வழங்கப்படும் என தெரிவித்தனர்.